ஹாய் வீவர்ஸ், இது Lanka Loop channel. ஏராளமான அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய சேனலை தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். பல முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக தந்துக்கிட்டே இருப்போம், தாரத்துக்கான முயற்சிகளையும் மேற்கொண்டுகிட்டே இருப்போம். அதனால உங்களுடைய ஆதரவுகள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதனால Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ எபிசோடுக்கு நாங்கள் போக போறோம். நம்பிக்கை என்ற விஷயம் நம்பிக்கை துரோகமாக மாறும்போது அது இறுதியாக கொலை அல்லது பாரியதொரு குற்ற செயலில் முடிவடையும் என்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். புத்தளம் வெண்ணப்போ பகுதியில தான் இந்த சம்பவம் நடக்குது. ஒரு குடும்ப பெண் தீக்காயங்களுக்கு உள்ளாகி பக்கத்துல இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஓடி போய் தனக்கு இப்படி ஒரு விபரீதம் நடந்துடுச்சு, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க வைத்தியசாலையில சேர்க்கப்படுறாங்க. அவங்களுடைய குடும்ப பின்னணி ரொம்ப கஷ்டமான பின்னணி. அதனால அயலவர்கள் அவங்க குடும்ப கஷ்டத்துல இப்படி பெட்ரோலை ஊத்தி பத்தி இருக்கலாம், அதன் மூலமா எந்த அளவு தீக்காயங்களுக்கு உள்ளாகி இருக்கலாம், உடனடியாக நாம இவங்களை எப்படியாவது வைத்தியசாலைக்கு கொண்டு போகணும் என்ற நோக்கத்தோட அவங்க கொண்டு போயிருக்கலாம். ஆனாலும் அவங்க பெட்ரோலை ஊத்தி பத்தல, வேறொரு சம்பவம் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக Lanka Loop ஆராய போகுது. புத்தளம் வெண்ணப்போ பகுதியில இந்த சம்பவம் நடக்குது. தீக்காயங்களுக்கு உள்ளான பெண் உயிரோட இல்லை. என்ன நடந்திருக்கு? வாய்க்கால் சித்தாந்திரி பகுதியை தான் இந்த பெண் வசிப்பிடமா கொண்டவங்க. முப்பத்தேழு வயசு. இவங்களுக்கு நான்கு பிள்ளைகள் இருக்காங்க. கணவனும் அவங்களோட தான் வசித்து வந்திருக்காங்க. இருந்தாலும் ஒன்பது வருடத்துக்கு மேலாக இந்த பெண் குடும்ப கஷ்டம் கருதி வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் வீட்டுல கணவரோட வாய் தர்க்கம், தகராறு, அடிபிடி, இதனால மீண்டும் அவங்க வெளிநாடு போறதா சொல்லிட்டு கொழும்புல வாடகைக்கு வீடு எடுத்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. இங்குதான் குற்றத்துக்கான பின்னணியை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆய்வும் உறுதியா நம்புது. என்னன்னு தெரியுமா? இந்த பெண்ணுக்கு இன்னொருத்தரோட நீண்ட காலமா தொடர்பு இருந்திருக்கு. அதனால பிள்ளைகளை சாட்டுக்காக வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா கொழும்புல போய் இவங்க அந்த ஆணோட தங்கி இருந்திருக்காங்க இப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை கொலை செஞ்சதா சொல்லப்படுற கணவன் போலீஸ்ல வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இவங்க வெளிநாட்டுல வேலை செஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்ததா கணவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் அவங்க பல மாதங்களுக்கு முன்னாடி வந்து கொழும்புல தங்கி இருக்கலாம் என்ற கோணத்திலையும் சந்தேகம் இருக்குது. இவங்க மூன்று நாட்கள் மாத்திரம்தான் இந்த நான்கு பிள்ளைகளோடையும் தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. வீட்டை விட்டு வெளியேறி கொச்சி கடையில போய் தங்கி இருக்காங்க. இப்படித்தான் போலீசார் விசாரணையில தெரிய வருது. அதுக்கப்புறமா கடந்த பதினோராம் தேதி ஒரு பிள்ளையோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக அந்த பெண் மீண்டும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. நீ ஏன் பிள்ளைகளை விட்டுட்டு போற? நம்ம ரெண்டு பேர் கையிலையும் தானே இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கு. இவங்களுக்காக சொத்து சேர்க்க வேண்டி இருக்கு, அவங்கள பார்க்க வேண்டி இருக்கு, அவங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை நாம தான் பார்க்கணும் அப்படின்னு என்னதான் சொன்னாலும் அந்த பெண் கேட்கல அப்படின்னு சொல்லி போலீஸ்ல அந்த கணவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். என்னதான் சொன்னாலும் இந்த மனைவி கேட்காததுக்கு காரணம் கள்ள தொடர்பு தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தி இருக்கார். மனைவி இவ்வளவு காலமும் வெளிநாட்டுலாம் இருந்தாங்க, பிள்ளைகளுக்கு எந்த குறைபாடும் இல்லாம நான் தான் வளர்த்தேன் அப்படின்னு போலீஸுக்கிட்ட அந்த கணவர் சொல்றாரு. இலங்கை திருமணத்துக்கு அப்புறமா அவங்க கள்ள தொடர்புல இருந்திருக்காங்க. அவங்களோட வாழ விருப்பம் அப்படின்னா நாலு பேரையும் நீயே கொண்டு போய் வளர்த்துக்க அப்படின்னு சொல்லி நான் சொன்ன, இருந்தாலும் மனைவி கேட்கல, எனக்கு அது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஏத்துக்க மறுத்தாங்க அப்படின்னு கணவர் சொல்றார். அதுக்கப்புறமா கடந்த பதினாலாம் தேதி இந்த மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டை விட்டு வெளியேறதுக்கு அதிகாலை நான்கு மணிக்கு எழும்பி இருக்காங்க, தயாராகி இருக்காங்க. இருந்தாலும் பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருதி நீ இங்கேயே இரு அப்படின்னு கணவர் சொல்லி இருக்காரு. இருந்தாலும் எப்படித்தான் தயவா கேட்டாலும் நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. நான் எவ்வளவுதான் சொன்னாலும் என்னுடைய மனைவி கேட்கல. எங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் முற்றிடுச்சு. அதனால நான் சமையல் அறையில இருந்த பெட்ரோலை எடுத்து மனைவிட உடல் பூராகவும் ஊற்றி அவங்கள தீ வச்சேன் அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். இதனால கடும் தீக்காயங்களுக்கு அந்த பெண் உள்ளாகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா அயலவர்கள் நீர்கொழும்பு வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அந்த பெண்ணை அனுமதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மூன்று நாட்கள் அவங்களுக்கு ஐசியூல ட்ரீட்மெண்ட் போயிருக்கிருந்தாலும் மரண விசாரணை அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய உடல் உறுப்பு எல்லாத்தையுமே சேதப்படுத்தி இருக்கு, அதனால இவங்களுடைய மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி இருக்க, சந்தேகத்தின் பேர்ல கைதான கணவர் பிணையில விடுவிக்கப்பட்டார். ஏன்னா என்னுடைய நான்கு பிள்ளைகளையும் நான் தான் பார்க்கணும், அனாதரவா இருக்குதுங்க, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சட்டத்தரணி ஊடாக முறையிட நீதிமன்றம் அதை ஏற்று பிணை வழங்கிச்சு. இப்போ மீண்டும் இந்த கொலை குற்றத்துக்காக அவங்க உயிரோடு இல்லை என்றதுக்காக இப்போ அவர் மீண்டும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். இப்போ அவருடைய விளக்கமறியல் நாளைய தினம் வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த சம்பவம் தொடர்பா வெண்ணப்புவ போலீஸ் பொறுப்பதிகாரியினுடைய மேற்பார்வையில விசாரணை தொடர்ந்துகிட்டே இருக்கு. என்னதான் நடந்திருக்கு அப்படின்றது, அதாவது இந்த கள்ள தொடர்பு மூலமாகத்தான், நம்பிக்கை துரோகம் மூலமாகத்தான் இந்த கொலை நடந்திருக்கிறது, அதுதான் காரணம் அப்படின்றது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக Lanka Loop channel உங்களுக்காக விரிவான தகவலை தொடர்ச்சியாக தரும். மீண்டும் சந்திப்போம். பாய்.